நீங்கள் சென்னையில் வேலை பார்க்குறீங்கன்னு தானே அங்கிருந்தவங்க எல்லாரும் பேசிக்கிட்டாங்க? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். அதே சமயம் பழகிய முகத்தை பார்த்ததில் அவனுக்கு ஆஸ்வாசமாகவும் இருந்தது. ஒரு எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமுக்காக நான் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்கே அனுப்பி வச்சாங்க, பிருந்தா சுருக்கமாக பதில் சொன்னாள். உங்கள் அப்பாவுக்கு என்னாச்சு? பார்த்தா கார்டியாக் அரெஸ்ட் மாதிரி தெரியுது, இல்லை ஹார்ட் அட்டாக்கா என்று அவனிடமே கேட்டாள். தெரியல பிருந்தா, நீங்கள் தான் எப்படியாவது எங்கள் அப்பாவை காப்பாற்றணும், ஹரிஷ் அவளிடம் பாவமாக கேட்டான். நான் ஒரு நியூராலஜிஸ்ட் தான், இருந்தாலும் எனக்கு உள்ளே போகிறதுக்கு பெர்மிஷன் இருக்குது. நான் உங்கள் அப்பாவுக்கு என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பையும் கண்டிப்பாக பண்ணுறேன் சொன்ன பிருந்தா மாஸ்கை திரும்பவும் மாட்டிக்கொண்டு அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்குள் நுழைந்தாள். அந்த டாக்டர் அங்கிருந்து போன பிறகு அவனுடைய அம்மாவை அங்கிருந்த சேரில் அமர வைத்தவன் தானும் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டான். ஹரி, உனக்கு எப்படி அந்த டாக்டர் தெரியும்? ரேவதி அவனை கேட்டார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா. அவங்கள சென்னையில் என்னோட ஃப்ரெண்டோட ஷோரூம் பூஜை ஃபங்க்ஷனில் பார்த்தேன். திரும்பவும் இங்கே நியூயார்க்கில் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஹரிஷ் சாதாரணமாக சொன்னான். ஹாய் மிஸ்டர் ஹரிஷ், உங்கள் அப்பாவோட சர்ஜரி த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே போகும்னு தியேட்டர்லேருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவருக்கு இங்கே பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கிடைக்க ஏற்பாடு பண்ணிட்டேன். அந்த டைரக்டர் இப்பொழுது குழைந்து கொண்டே பேசினான். அவனுடைய டோட்டல் சேஞ்சை பார்த்த ஹரிஷ், பணம் பாதாள வரைக்கும் பாயன்னு சும்மாவா சொன்னாங்க என்று தனக்குள் நினைத்து சிரித்து கொண்டான். நியூயார்க் சிட்டியிலேயே அந்த பிளாக் கார்டை வைத்திருந்தவர்கள் ரொம்ப கம்மியான பேர்தான் என்று அந்த டைரக்டருக்கும் தெரியும். அதனால் ஹரிஷ் ஒரு முக்கியமான ஆளாக இப்போது அவனுக்கு தெரிந்தான். வேற ஒன்றும் இல்லைன்னா நான் போய் என்னோட வேலையை பார்க்குறேன். டைரக்டர் ஹரிஷிடம் பெர்மிஷன் கேட்பது போல இருந்தது. ஹரிஷ் அவனை பார்த்து அலட்சியமாக தலையசைத்தான். அப்போதுதான் ரேவதிக்கு மகன் கட்டிய பணத்தின் அளவு ஞாபகம் வந்தது. ஹரி, உனக்கு எங்கிருந்து இவ்வளோ பணம் வந்துச்சு? நீ இல்லீகலாக எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு நான் நம்புகிறேன். ரேவதி குழப்பம் பாதி மகனின் மீதான நம்பிக்கை மீதி என ஊசலாட்டத்துடன் கேட்டார். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, இது நானே சுயமாக சம்பாதிச்சது என்று அவரை சமாதானப்படுத்தினான் ஹரிஷ். பிறகு ஏதோ யோசித்தவன், அம்மா, நாளைக்கு நான் கொடுத்த பணத்தை வாங்குறதுக்காக ஆனந்த் சித்தப்பாவை பார்க்க போகிறேன். அது மட்டும் இல்லை, அந்த ஃபேமிலியோடு இருக்கிற எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் கட் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் நமக்கு சென்னைக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கும் அப்பாவுக்கும் ஒரு பர்சனல் நர்ஸை நான் ஏற்பாடு பண்ணுறேன். இனிமேல் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, நான் உங்களை நல்லா பார்த்துக்குவேம்மா என்று கூறினான். இதுக்காக நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வேஸ்ட் பண்ணுற ஹரி, ஆள் வச்சு பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் அப்படி ஒன்றும் வயசாயிரல என்ற ரேவதியின் முகத்தில் திடீரென்று ஒரு கவலை தோன்றியது. ஹரி, நாங்கள் உன் கூட இருக்கிறது உன்னோட ஒய்ஃப் சந்தனாவுக்கு ஓகேவா இருக்குமா? சப்போஸ் அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா நீ அவளை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நானும் அப்பாவும் திரும்ப நம்ம ஊருக்கே போயிடுறோம். எங்களால் உன்னோட கல்யாண வாழ்க்கை எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது, ரேவதி அக்கறையோடு கூறினார். அம்மா, நீங்கள் ஏன் எல்லாத்துக்கும் கவலைப்படுறீங்க? நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. சந்தனா ரொம்ப டவுன் டு எர்த் பர்சனாலிட்டி, அப்புறம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கும் கூட. நீங்கள் எங்கள் கூட இருக்கிறத அவள் கண்டிப்பாக தடுக்க மாட்டா.
ஹரிஷ் சிரித்துக்கொண்டே கூறினான். பதட்டத்துடன் ஆபரேஷன் தியேட்டர் வாசலையே பார்த்து கொண்டிருந்த ரேவதி ஒரு கட்டத்தில் டயர்டாகி தூங்கிவிட்டார். அதே சமயம் ஹரிஷ் கண்களை மூடி தன்னுடைய மூச்சை கவனித்தபடி தியானம் செய்தான். அவன் கண்களை திறந்தபோது சரியாக மூன்று மணி நேரம் கடந்திருந்தது. அப்போதுதான் பிருந்தா ஆபரேஷன் தியேட்டரில் இருந்து அவளுடைய ரூமுக்கு செல்ல, டாக்டர், என் அப்பா இப்போ எப்படி இருக்காரு? ஹரிஷ் வேகமாக அவளிடம் போய் கேட்டான். சர்ஜரி நல்லபடியாக முடிஞ்சது, உங்கள் அப்பாவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. பிருந்தா அவனுக்கு நம்பிக்கை அளிக்கும் பதிலை கூறினாள். இப்போது அந்த இடத்தை நோக்கி சிலர் நடந்து வரும் காலடி சத்தம் கேட்டது. அந்த கூட்டத்தின் நடுவில் வந்த மிடில் ஏஜ் மேனை பார்த்ததும் ஹாஸ்பிட்டல் டைரக்டரின் முகம் மலர்ந்தது. கௌதம் சார், நீங்களா? நல்ல நேரத்தில் தான் நீங்கள் வந்திருக்கீங்க. நீங்கள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த பையன் நம்ம ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ் கிட்ட ரொம்ப ரூடாக நடந்துக்கிட்டான். சொல்லப்போனால் என்னையே அடிப்பேன்னு வேற மிரட்டுனான். இதுவரை அவர்களிடம் ரொம்ப பொலைட்டாக நடந்து கொண்டிருந்த அந்த டைரக்டர் திடீரென்று அப்படியே ஆப்போசிட்டாக மாறினான். கௌதம் நியூயார்க்கில் ஒரு பவர்ஃபுல்லான ஆள் என்பதும் ஹாஸ்பிட்டலின் உண்மையான தலைவன் அவன்தான் என்பதும் டைரக்டருக்கு நன்றாகவே தெரியும். அதோடு கௌதமிற்கு நிறைய பொலிட்டிக்கல் கனெக்ஷன்ஸும் இருந்தது. அதனால் அவன் நினைத்தால் ஹரிஷை ஒரே நிமிடத்தில் இருக்கும் இடம் தெரியாமல் அழிக்க முடியும் என்று அந்த டைரக்டர் எதிர்பார்த்தான். திடீரென்று குணம் மாறிய அந்த டைரக்டர் வேண்டுமென்றே ஹரிஷை மாட்டி விடுவது போல பேசியதை கேட்ட பிருந்தா கவலைப்பட்டாள். கௌதமின் பவர் என்ன என்பதை பற்றி பிருந்தாவும் கேள்விப்பட்டிருந்தாள். அந்த டைரக்டர் சொல்வதை கேட்டு அவன் ஹரிஷை தவறாக நினைத்தால் என்ன செய்வது என்று அவள் பயந்தாள். அப்போது ஹாஸ்பிட்டல் டைரக்டர் ஹரிஷை பார்த்து, இன்னுமே அங்கேயே நிற்கிற, வந்து கௌதம் சார் கிட்ட மன்னிப்பு கேளு என்று அதிகாரம் செய்தான். அவனுடைய அப்பாவை அட்மிட் செய்வதற்கு முன்னால் ஹரிஷ் செய்த கலாட்டாவை பற்றி பிருந்தா கேள்விப்பட்டிருந்தாள். அதனால் ஹரிஷ், எதுக்கும் நீங்க கௌதம் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுருங்க என்று வலியுறுத்தினாள். நீங்க ஒன்றும் வரி பண்ணிக்காதீங்க டாக்டர், இதை நான் டீல் பண்ணிக்கிறேன். ஹரிஷ் அவளை பார்த்து சிரித்தான். கௌதம் முறைத்து கொண்டு ஹரிஷிடம் வர ஹரிஷும் அதே போன்ற பார்வையுடன் கௌதமை நெருங்கினான். டைரக்டரும் பிருந்தாவும் பரபரப்புடன் அவர்களை பார்த்து கொண்டிருக்க இருவரும் பக்கத்தில் வந்ததும் சந்தோஷமாக கைகளை குலுக்கி கொண்டனர். உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு சாரி ஹரிஷ், நான் இங்கே வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கௌதம் ஹரிஷிடம் மன்னிப்பு கேட்டதை டைரக்டர் அதிர்ச்சியுடன் பார்த்தான். அதெல்லாம் பரவாயில்ல சார், நான் இங்கே தான் இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். நான் தான் உங்களை வீடியோ காலில் பார்த்துருக்கேனே. இங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவோட கனெக்ஷன் என் சிஸ்டத்துலேயும் இருக்குது. வழக்கமாக எனக்கு அதை பார்க்கலாம் நேரம் இருக்காது. இன்றைக்கி எதேச்சியாக பார்க்கும்போது உங்களை மாதிரி தெரிஞ்சது, அதான் கால் பண்ணேன். கௌதம் சாஃப்டாக பேசினான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த டைரக்டருக்கு லைட்டாக தலை சுற்றுவது போல இருந்தது. என்ன, கௌதம் இவனுக்காக தான் இங்கே வந்தாரா? அது தெரியாமல் நாமளா போய் வாயை கொடுத்துட்டோமே, இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியல. டைரக்டருக்கு அடிவயிற்றில் புலியை கரைத்தது. அப்புறம் நீங்கள் கேட்ட ஐட்டம் என்கிட்ட தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைரக்டர் பற்றி சொல்கிறதுக்கும் என்கிட்ட சில விஷயங்கள் இருக்குது, ஹரிஷ் தீவிரமாக சொன்னான். அதை கேட்டதும் கௌதமுக்கு ஷாக்காக இருந்தது. அவன் அந்த டைரக்டரை நம்பிக்கைக்குரிய ஆளாக நினைத்திருந்தான். என்ன டைரக்டர், ஹரிஷ் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு அப்படி என்ன பண்ணி வச்சிருக்க என்று அவனை பார்த்து கேட்டான் கௌதம். அந்த டைரக்டருக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை.
ஹரிஷ் கௌதமை தெரிந்து வைத்திருப்பான் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. பாவம், அவரே ரொம்ப ஷாக்கில் இருக்காரு. அதனால் அவரால் பேச முடியாது. கௌதம், என்ன நடந்துச்சுன்னு நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஹரிஷ் சிரித்துக்கொண்டே சொன்னான். கௌதம், உங்களால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி வந்து போக முடியாதுன்னு எனக்கு புரியுது. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இவங்களுக்குள்ள சில பேருக்கு மனசாட்சியே கிடையாது. சாகிற நிலையில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸை கூட அட்மிஷன் போடாமல் வெளியிலேயே வெயிட் பண்ண வைக்கிறாங்க. கேட்டால் பணம் கட்டினாதான் ட்ரீட்மெண்ட் கொடுப்போன்னு அவங்க குடும்பத்தையும் மிரட்டுறாங்க என்று ஹரிஷ் அவனுக்கு நடந்ததை அமைதியாக எடுத்து கூறினான். அதை கேட்க கேட்க கௌதமின் கண்கள் ரெட் கலராக மாறியது. டைரக்டர், நீ இந்த அளவுக்கு மோசமானவனா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. கௌதம் அந்த டைரக்டரை பார்த்து கத்தினான். அந்த டைரக்டர் திரும்ப பதில் சொல்வதற்குள் கௌதமே தொடர்ந்தான். நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய சப்போர்ட் தரேன். ஆனால் நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப என்ன சொல்லியிருக்கேன்? உயிருக்கு ஆபத்தான நிலையில எந்த பேஷண்ட் வந்தாலும் அவங்களுக்கு உடனடியாக ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும்னு சொன்னனா இல்லையா? நான் சொன்னது என்ன, நீ செஞ்சு வச்சிருக்கிறது என்ன? இந்த ஹாஸ்பிட்டலோட நோக்கமே என்னன்னு தெரியாம நீ இதில் வேலை பார்த்துட்டு இருக்க. மக்களுக்கு ஹெல்ப் பண்றது தான் நம்ம குறிக்கோள், லாபம் சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. அதுக்கு எனக்கு ஆயிரத்தெட்டு வழி இருக்கு. அடுத்தவங்க உயிரோட விளையாடி அதிலிருந்து வர பணத்தை வச்சு தான் வாழணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை என்று கோபமாக கூறி முடித்தான். இப்போது மீண்டும் அந்த டைரக்டரை நேருக்கு நேர் பார்த்த கௌதம், ஏதோ சொல்ல வந்தியே, அதை இப்போ சொல்லு என்றான். கௌதம் சார், நான் தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியும், அந்த டைரக்டர் பலகீனமான வாய்ஸில் கூறினான். வாயை மூடு, இதுக்கு மேலே நீ சொல்றது எதையும் நான் கேட்க தயாரா இல்லை. நீ உன்னோட திங்ஸ் எடுத்துட்டு இன்னைக்கே இங்கிருந்து கிளம்பலாம். இதுக்கு மேலே உனக்கு இங்கே இடம் இல்லை, கௌதம் தீர்மானமாக சொன்னான். இதையெல்லாம் சொல்லி முடித்துவிட்டு ஹரீஷின் பக்கத்தில் அமைதியாக நின்று கொண்டிருந்த டாக்டர் பிருந்தாவை பார்த்தான் கௌதம். அதை கவனித்த ஹரீஷ், கௌதம், நடந்த பிரச்சனைக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஹாஸ்பிட்டலோட அட்மினிஸ்ட்ரேஷன் தான் தப்பு பண்ணாங்க. ஆக்சுவலாக டாக்டர் பிருந்தா எனக்கு ஹெல்ப் தான் செஞ்சாங்க என்று வேகமாக சொன்னான். நீங்கள் நல்ல விஷயம் செஞ்சுருக்கீங்க டாக்டர். இனிமேல் நீங்கள் தான் இந்த ஹாஸ்பிட்டலோட புது டைரக்டர் சொன்ன கௌதம் பிருந்தா பேசுவதற்கே இடம் கொடுக்காமல் தொடர்ந்தான். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலோட நியூ டைரக்டரை பொறுப்பேற்ற உடனே ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது இங்கே இருக்கிற எல்லா சார்ஜஸையும் பாதியாக குறைக்கணும். யாராவது ரொம்ப முடியாத ஏழை மக்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட டென் பர்சன்ட் ஃபீஸ் வாங்கினா போதும். அப்புறம் முக்கியமாக வந்த பேஷண்ட்ஸ் யாரையும் ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. என்ன புரிஞ்சுதா என்று கேட்டான். டாக்டர் பிருந்தா அவன் சொன்னதை கேட்டு நம்பவே முடியாமல் தலையாட்டினாள். கௌதம் சார், உங்களோட இந்த சூப்பரான ஆஃபருக்கு ரொம்ப நன்றி. ஆனால் நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது ரிசர்ச் சம்மந்தமான ஒரு எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமுக்காக. சென்னையில் இருக்கிற ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஆல்ரெடி நான் அஃபிஷியலாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் உங்கள் ஹாஸ்பிட்டல் டாக்டர் கிடையாது என்று நிதானமாக கூறினாள். என்ன, சென்னையிலையா? கௌதம் திகைப்புடன் கேட்டான். பிறகு அவளை நிமிர்ந்து பார்த்தவன், நீங்கள் திரும்ப அங்கே போகணும்னு அவசியம் இல்லை. என்னோட ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அதுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஏற்பாடு பண்ணி தருவாங்க. உங்களோட பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அஃபிஷியலாக இங்கே சார்ஜ் எடுத்துக்கலாம். என்ன ஓகே தானே? புருவத்தை உயர்த்தி கேட்டான் கௌதம். அதை கேட்ட பிருந்தாவுக்கு ஒரு நிமிடம் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவள் சம்மதமாக தலையை மட்டும் ஆட்டினாள். இன்னொரு பக்கம் கௌதமின் வேகத்தை பார்த்து ஹரீஷுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இதையெல்லாம் நம்ம கொடுக்க போகிற மூலிகை டேப்லெட்டுக்காக செய்கிறான்னே வச்சுக்கிட்டாலும் பேஷண்ட்ஸ் மேலே இவர் காட்டுற அக்கறை பொய்யா தெரியல.
என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். பிருந்தா டைரக்டராக பொறுப்பேற்பதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்த கௌதம் இப்போது ஹரீஷை பார்த்து, நான் இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ண நினைக்கிறீங்க ஹரீஷ் என்று கேட்டான். உண்மையிலே நீங்கள் ரொம்ப கிரேட் தான், ஹரீஷும் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான். அப்போதுதான் கண் விழித்து எழுந்த ரேவதி ஹரீஷ் யாரோ ஒரு புதிய ஆளுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தார். கணவன் ஆபரேஷன் தியேட்டரில் இருக்கும் இந்த சுச்சுவேஷனிலும் தான் தூங்கி போனதை நினைத்து அவருக்கு சங்கடமாக இருந்தது. ஹரி, உங்க அப்பாவுக்கு சர்ஜரி முடிஞ்சதா என்று அவர் கேட்க அவரை திரும்பி பார்த்த ஹரீஷ், ஆமாம்மா, அப்பாவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. அவர் கண் முழிச்சதுமே அவரை தனி ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க என்றான். மெதுவாக தன் அம்மாவின் பக்கத்தில் வந்த அவன் அவருடைய தோளில் கை வைத்து ஆறுதலாக தட்டி கொடுத்தான். நாம போய் அவரை பார்க்கலாமா? ரேவதி ஆர்வமாக கேட்டார். இப்போதைக்கு வெளியிலிருந்து கண்ணாடி வழியாக தான் பார்க்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நானும் அப்படி தான் பார்த்துட்டு வந்தேன். சரி வாங்க, உங்களையும் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். ஹரீஷ் அவன் அம்மாவின் கைப்பிடித்து கொண்டு கிளம்புவதை பார்த்த கௌதம் பதட்டமாக குறுக்கிட்டான். ஹரீஷ், நாம் இன்னும் சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேசணும். நான் வேணா உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்னோட அசிஸ்டன்ஸ் ஏற்பாடு பண்ணுறேன். அவங்க உங்கள் அம்மா கூடவே இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்க என்று வேகமாக கூறினான். ஹரீஷ், உனக்கு ஏதாவது வேலை இருந்தால் நீ பாரு, அப்பாவை பார்க்க நானே போய்க்குவேன் சொன்ன ரேவதி ஹரீஷின் கைகளை விட்டுவிட்டு ஐசியூவை நோக்கி நடந்தார். இன்னும் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஹரீஷ் திரும்பி வர்ற வரைக்கும் அவங்கள பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. கௌதம் ஆர்டர் போட அந்த அசிஸ்டன்ஸ் இருவரும் அவன் சொன்னதை செய்ய ரேவதியின் பின்னால் ஓடினார்கள். ஓகே கௌதம் சார், இங்கே என்னோட வேலை முடிஞ்சதுன்னா நான் போய் புது வேலை சம்பந்தமான டீட்டெயில்ஸை பார்க்குறேன் என்று அவர்கள் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பிருந்தாவும் விடை பெற்றாள். கௌதம் அங்கு வருவதை பார்த்து ஹரீஷுக்கு ஏதோ மோசமாக நடக்கப் போவதாக அவள் நினைத்தாள். ஆனால் அதற்கு நேர் ஆப்போசிட்டாக கௌதம் ஹரீஷுடன் ஃப்ரெண்ட்லியாக பழகுவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அது அங்கிருந்த முழு சுச்சுவேஷனையும் தலைகீழாக மாற்றியது. எப்படியோ இந்த ஹாஸ்பிட்டலில் டைரக்டராக ப்ரமோஷன் கிடைத்ததற்கு ஹரீஷ் தான் காரணம் என்பதை பிருந்தா உணர்ந்தாள். இப்போது ஹரீஷை அவள் முதன் முதலாக சந்தித்த போது இருந்ததை விட இன்னும் மர்மமாக தெரிந்தான். நாம் பேசுறதுக்கு இது சரியான ஸ்பாட் கிடையாது. நீங்கள் என் கூட வீட்டுக்கு வாங்க. உங்கள் அப்பாவை பற்றி கவலைப்படாதீங்க. அவங்கள இங்கே இருக்கிறவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க, அதுக்கு நான் கேரண்டி என்று கௌதம் அழைக்க ஹரீஷும் அதற்கு ஒப்புக்கொண்டான். கௌதமால் தன்னுடைய சக்தியையும் ஸ்ட்ரென்த்தையும் பலப்படுத்திக் கொள்ள அதற்கு மேல் காத்திருக்க முடியவில்லை. ஹரீஷ் சரி என்று சொன்னதும் அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவர்கள் இருவரும் ஒன்றாக ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்தனர். கௌதம் அவனை மெயின் சிட்டியில் அமைந்திருந்த தனது லக்ஸூரியஸ் மேன்ஷனுக்கு ஸ்பெஷல் கெஸ்டாக அழைத்துச் சென்றான். அங்கு போன பிறகும் ஹரீஷுக்கு கவனிப்பு பலமாகவே இருந்தது. அங்கிருந்த சோஃபாவில் உட்கார்ந்து பாக்கெட்டில் இருந்து ஒரு சிறிய ஒயிட் கலர் குப்பியை வெளியே எடுத்த ஹரீஷ் அதை திறந்து பார்த்தான். அதில் முதல் நாள் நைட் அவன் தயாரித்து வைத்த ஆறு மூலிகை மாத்திரைகளும் இருந்தன. அதிலிருந்து ஒரு சின்ன ரெட் கலர் மாத்திரையை எடுத்து டேபிளின் மீது வைத்த ஹரிஷ், கௌதம், இதைத்தானே நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க என்று கேட்டான். இவ்வளோ சின்ன மாத்திரை என்னோட ஹெல்த்துக்கு அவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ண போகுதுன்னு நினச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு சொன்ன கௌதம் அதை கவனமாக கையில் எடுத்து பார்த்தான்.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். பட் நீங்கள் இந்த மாத்திரை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட இன்னர் அண்ட் அவுட்டர் பவர்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், ஹரிஷ் ஸ்ட்ராங்காக சொன்னார். இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது, கௌதமும் சிரித்துக்கொண்டே கூறினான். ஹரிஷ், உங்களுக்கு இவ்வளோ சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ஒரு ஹெர்பல் டேப்லெட் உருவாக்குற திறமை கிடைச்சது உண்மையிலேயே ஒரு அற்புதம் தான், திடீரென்று பாராட்டினான் கௌதம்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.